Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் டிக்கி அவர்களுடைய வீடியோ பார்ட் டூ. நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள். தாயார் சொல்வது உண்மையா, மனைவி சொல்வது உண்மையா, இரண்டு பேருக்குள் நடக்கும் போராட்டம் என்ன, அந்த ஆத்மாவுடைய நிலை என்ன, அந்த ஆத்மாவுடைய மனநிலை என்ன, யார் பக்கம் அந்த ஆத்மா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த ஒரு வீடியோ யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் நம்ப வைப்பதற்காகவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. மூட நம்பிக்கை விதைக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வுன்னு சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போலாம். வாங்க மக்களே. ஹாய், வணக்கம். ராகுல் டிக்கி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ராகுல் டிக்கி அவர்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் ராகுல் டிக்கி, உங்கள் தாயாருக்கும் மனைவிக்கும் இடையில் நடக்கும் அந்த ஒரு விஷயம் என்னவாக இருக்கும்? அந்த விஷயத்திற்கு நீங்க சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருக்கும்? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ எந்த இடத்துல இருக்கு? மனைவி சொல்வது உண்மையா, தாயார் சொல்வது உண்மையா? உங்கள் மனைவி பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும், ராகுல் டிக்கி அவர்களுடைய குரல் ஒலிக்கட்டும். நீங்கள் மனைவிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்க தாயாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறீங்க? தெளிவாக சொல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறீங்க? உங்கள் மனைவிக்கும் உங்கள் தாயாருக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனை போகுது? அந்த பிரச்சனை எப்போ ஆரம்பித்தது? உங்கள் மனைவி வைக்கும் குற்றச்சாட்டு உண்மையா? உங்கள் மனைவி வைக்கும் குற்றச்சாட்டு உண்மையா? அன்று நடந்தது என்ன? அன்று நடந்தது என்ன? உங்களுடைய அதிவேகம்தான் முழுமையான காரணமா? இல்லை நீங்கள் ஏதாவது மனக்குழப்பம், டென்ஷனில் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தீங்களா?
உங்களுடைய ஆத்ம நிலை என்ன? உங்களுடைய ஆத்ம நிலை என்ன? உங்களுடைய ஆத்ம நிலை என்ன? ஆத்மா அமைதியாக அமைதியாக இருக்கா? யார் மீதாவது கோபமாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா யார் மீது கோபமாக இருக்கு? உங்களுடைய ஆத்மா யார் மீது கோபமாக இருக்கு? நீங்கள் உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? நீங்கள் உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? உங்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்த உங்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்த அந்த நொடி உங்களை அழைத்துச் செல்ல ஆத்ம தூதர்கள் யாராவது வந்தாங்களா? உங்களை அழைத்துச் செல்ல ஆத்ம தூதர்கள் யாராவது வந்தாங்களா?
இறுதியாக உங்கள் ஆத் இறுதியாக உங்கள் ஆத்மா சொல்ல விரும்பும் விஷயம் என்ன? இறுதியாக உங்கள் ஆத்மா இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும்னு ஆசைப்படுற விஷயம் என்ன? மக்களை சிரிக்க வைத்த உங்களுக்கு ஆத்ம உலகத்தில் ஒரு அமைதியான நிலை கிடைக்குமா? உங்கள் மனைவிக்கும் உங்கள் தாயாருக்கும் நடக்கும் இந்த போராட்டத்திற்கு முடிவென்ன? இந்த போராட்டத்திற்கு முடிவென்ன? உங்கள் ஆன்மா யார் பக்கம் நிற்கிது? உங்கள் ஆன்மா யார் பக்கம் நிற்கிது? Thank you so much ராகுல் டிக்கி. உங்களுடைய ஆத்மா இளைப்பாறட்டும். உங்களுக்கு மறுபிறவி ஆசை இருக்கா? உங்களுக்கு மறுபிறவி ஆசை இருக்கா?
நன்றி, வணக்கம் மக்களே. இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது அவருடைய நினைவுக்காகவும் சில விஷயங்களுக்காகவும் எடுக்கப்பட்ட நிகழ்வு. கண்டிப்பாக தன்னம்பிக்கை நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நான் முன்வைக்கிறேன். கண்டிப்பாக இளைஞர்களும் நம்மளுடைய மக்களும் அதிவேகத்தை குறைத்து நம்மளுடைய ஆயுள் காலங்களை அதிகமாக்குவோம். வேகங்களை குறைப்பது நம்ம விவேகங்களை அதிகரிப்பது தான் நல்லது. கண்டிப்பாக வேகங்களை குறைத்து பயணிங்க. உங்களுடைய வாழ்வும் வளமாகும். உங்களுடைய வாழ்வும் உங்கள் குடும்பத்தாரை நினைத்து வாழட்டும்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். இப்போ ராகுல் டிக்கி அவர்களை வழி அனுப்பி வைப்போம். ராகுல் டிக்கி அவர்கள் விடை விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். ராகுல் டிக்கி அவர்கள் விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். விடை தாருங்கள் ராகுல் குட்டி அவர்கள். ராகுல் டிக்கி விடை தாருங்கள். ராகுல் டிக்கி நன்றி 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 மக்களே.
வாடிய பூமியில் கார்முகிலா மழை.